எதிர்பார்க்காத தலைவரின் ஒன் செவன்டி த்ரீ மாசான அறிவிப்பு, கொண்டாட்டத்தில் ரசிகர்கள். எழுபத்தி நான்கு வயதானாலும் பாக்ஸ் ஆபீஸில் பாஷாவாக தூள் கிளப்பி வருபவர் ரஜினிகாந்த். இவர் கடைசியாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்திருந்தார். ரத்தம் தெறிக்க தெறிக்க கூலி படம் உருவாகி இருந்தது. அதை மனதில் வைத்துக் கொண்டுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தற்பொழுது ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கும் தியேட்டருக்கு வந்து ஜாலியாக சிரித்து சந்தோஷமாக பிளட் வார் இல்லாத ஒரு படத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக சுந்தர் சி இயக்கத்தில் நடிக்க சம்மதித்துள்ளார் என்று கூறுகின்றனர். ரஜினி, சுந்தர் சி, கமலஹாசன் ஆகிய மூவரின் கூட்டணி வெளியாகியவுடன் சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் உற்சாகத்தில் திளைத்துள்ளனர். அதே சமயம் சுந்தர் சி எப்படி இந்த கூட்டணியில் வந்தார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பொங்கல் வெளியீடாக திரைக்கு வரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தலைவர் ஒன் செவன்டி த்ரீ என அழைக்கப்படும் இப்படத்தின் இசையமைப்பாளர் யாராக இருப்பார் என்ற எதிர்பார்ப்பு தற்பொழுது ரசிகர்கள் மத்தியில் அதிகரித்திருக்கின்றது. சமீப காலமாக ரஜினியின் ஆஸ்தான இசையமைப்பாளராக அனிருத் தான் இருந்து வருகிறார். கடந்த ஒரு சில ஆண்டுகளாக தொடர்ந்து ரஜினியின் படங்களுக்கு அனிருத் இசையமைத்து வருகின்றார். அவர்களின் காம்போவும் வெற்றிகரமான காம்போவாகவே வலம் வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் மறுபக்கம் சுந்தர் சியின் ஆஸ்தான இசையமைப்பாளராக ஹிப்ஹாப் ஆதி தான் இருந்து வருகிறார். எனவே அவர் ரஜினியை வைத்து இயக்க தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படத்திற்கு ஹிப்ஹாப் ஆதி இசையமைக்க அதிக வாய்ப்புகள் உள்ளதாக பேசப்படுகின்றது. மேலும் சில ரசிகர்களுக்கும் இப்படத்திற்கு ஹிப்ஹாப் ஆதி இசையமைத்தால் வித்தியாசமாகவும் அதே சமயத்தில் சிறப்பாகவும் இருக்கும் என சொல்லி வருகின்றனர். சுந்தர் சி இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்த அருணாச்சலம் திரைப்படம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து மீண்டும் ரஜினிகாந்தை இயக்கும் வாய்ப்பு சுந்தர் சிக்கு கிடைத்த நிலையில் அருணாச்சலம் பார்ட் டூவா அல்லது புதிய கதைக்களமா என ரசிகர்கள் ஏகப்பட்ட யூகங்களை கிளப்பி வருகின்றனர். ஆனால் கண்டிப்பாக முத்து அருணாச்சலம் படையப்பா ரேஞ்ச் படமாக இருக்கும் என்பதும் தான் ரசிகர்களின் எதிர்பார்ப்பு. சந்திரமுகி போல சுந்தர் சி ஸ்டைலில் ஒரு படம் வந்தாலும் சூப்பராகத்தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் கிளைமாக்ஸில் கமலஹாசனின் கேமியோ வந்துவிட்டால் படம் மெகா பிளாக் பஸ்டர் தான். தலைவர் ஒன் செவன்டி த்ரீ என அழைக்கப்படும் இப்படத்தின் படப்பிடிப்பு அடுத்த ஆண்டு துவங்கும் என தெரிகின்றது. அதனால் கண்டிப்பாக தலைவர் ஒன் செவன்டி த்ரீ திரைப்படம் பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வெளியாகிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது.